25வது சங்கீதம் தாவீதினுடைய சங்கீதம். தாவீது தன் சூழ்நிலைகளினூடே, பயத்தினூடே, எதிராளிகள் தன்னை விழுங்கி விடுவார்களோ என்கிறதான ஒரு சூழ்நிலையில் கடினமான பாதையின் நடுவில் ஆண்டவரை நோக்கி தன்னுடைய விண்ணப்பங்களை வைக்கிறார். இந்த விண்ணப்பம் அது விசுவாசம் நிறைந்ததா இருந்தாலும் சூழ்நிலையின் நடுவில் அது பயத்தையும் அவனுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. அதனால் தான் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன், என் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் தான் வருவதற்கான ஒரு நோக்கத்தை சொல்லி இந்த இரண்டாவது வசனத்தில் ரெண்டு ஜெப விண்ணப்பங்களை செய்கிறதை பார்க்கிறோம். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஒரு நம்பிக்கை தாவீது தேவன் மீது கொண்டிருக்கிறார். ஆனால் மனதிற்குள்ளே ஒரு பயம் இருக்கிறது. நான் தேவனை நம்பிக்கொண்டிருக்கிறேன் உண்மைதான், ஆனாலும் எனக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகள் என்னிலும் பலத்திருக்கிறது. ஆகவே என்னுடைய நம்பிக்கையினுடைய முடிவு அவமானமாக போய்விடக்கூடாது என்கிற ஒரு பயம். நான் வெட்கப்பட்டு விடக்கூடாது, என் நிமித்தமாக என் சத்துருக்கள் முன்பதாக அவர்கள் நிமித்தமாக நான் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு ஆண்டவரே நான் உம்மை நம்பி இருக்கிறேன் என்று தேவன் மீது நம்பிக்கையை வெளிப்படுத்துகிற அதே நேரத்தில் ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போகாதபடி நீர் செய்யும் என்று ஆண்டவரை நோக்கி தாவீது ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பாருங்கள், என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ விடாதேயும். சத்துருக்கள், தாவீதுக்கு இருந்த சத்துருக்கள் அநேகம். ஆனால் ஆண்டவர் மீது ஜெபத்தில் தங்கள் நம்பிக்கையை வைத்திருக்கிறவர்கள் ஜெபித்தாலும் அதன் நடுவிலே பயம் மேலே எழும்பும் போது, சூழ்நிலைகள் கடினமாகும் போது, ஒரு விதத்தில் அந்த பயம் நம்மை எதற்கு நேராய் நடத்துகிறது என்றால், நான் வெட்கப்பட்டு போய்விடுவேனோ, என்னை என் சத்துருக்கள் மேற்கொண்டு விடுவார்களோ என்கிற பயம் மறுபடியும் இப்பொழுது தாவீதை தேவனை நோக்கி திரும்ப செய்கிறது. அந்த பயம் வரும்போது, ஆண்டவரே நீ எனக்குள்ளே அந்த ஒரு பயம் இருக்கிறது, வெட்கப்பட்டு விடுவேனோ, நான் வைத்திருக்கிற நம்பிக்கை ஒருவேளை அவமானத்தில் போய்விடுமோ, எத்தனை முறை நான் இதை சமாளித்து வருவது என்று ஒரு பயத்தோடு இருந்தாலும் அதை ஜெபமாய் மாற்றுகிறார். எப்படி ஜெபமாய் மாற்றுகிறார்? ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போகாதபடி நீர் செய்யும். ஆண்டவரே இது உம்முடைய கிரியையா இருப்பதாக, நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். தாவீதுக்கு இருந்த சத்துருக்கள் அநேகமாய் இருந்தாலும் அதன் நடுவிலே தாவீது தேவன் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையின் வெளிப்பாடு என்னவென்றால் பயத்தை தேவனிடம் அறிக்கை செய்ய வேண்டும். இன்றைக்கு நாம் ஜெபித்தில் நாம் எதை தேவனிடத்தில் நாம் காட்டுகிற நம்பிக்கையை சொல்லுகிறோம் உண்மைதான். ஆனால் நமக்கு இருக்கிற பயங்களையும் ஆண்டவரிடத்தில் உள்ளபடியே ஒத்துக்கொண்டு, ஆண்டவரே நான் பயந்திருக்கிறேன், இந்த சூழ்நிலையிலிருந்து நீரே என்னை வெளியே கொண்டு வர வேண்டும், நீரே என்னை வெட்கமடையாதபடி செய்ய வேண்டும் என்று தாவீதை போல நாமும் ஜெபிக்க வேண்டும். வேதத்தில் ஆண்டவர் நாம் யோவேல் 2வது அதிகாரம் 26வது வசனத்தில் பார்த்தோமானால் தேவ வார்த்தை சொல்கிறது, என் ஜனங்கள் ஒருபோதும் என்ன செய்வதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த வார்த்தைகளை எல்லாம் தேவ ஜனங்கள் வழி வழியாய் பிடித்து கொண்டுதான் வந்தார்கள். அதனால் தான் ரோமருக்கு எழுதின நிருபம் 10வது அதிகாரம் 11வது வசனத்துல பவுல் அப்போஸ்தலன் இவ்விதமாய் சொல்லுகிறார், அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு தடவை சொல்லாம, அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த வார்த்தைகளை எல்லாம் பயம் வருகிற போது, ஒருவேளை நான் ஆண்டவரை நம்பிக்கொண்டிருக்கிறேன், ஆனால் சூழ்நிலைகள் எதிராய் இருக்கிறது, சூழ்நிலைகள் என்னிலும் பலத்திருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்ற பயம் உள்ளே வரும்போது, ஆண்டவரை உம்முடைய வார்த்தையில் நீர் சொல்லியிருக்கிறீர், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, அவரை விசுவாசிக்கிறவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நான் வெட்கப்பட்டு போகாதபடி நீ செய்யும். இங்கே சொல்லுகிற சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு என்னை மகிழ ஒட்டாதேயும், அவர்கள் என் நிமித்தமாக அவர்கள் சந்தோஷப்படாதபடிக்கு நீ செய்யும் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இது தாவீதின் சங்கீதம். 27வது சங்கீதம் பாருங்கள், 2வது வசனம், அதுவும் தாவீதின் சங்கீதம். அங்கே பாருங்கள், என் சத்துருக்களும் என்னை பகைக்கிறவருமாகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்குகையில் அவர்களை என்ன செய்தார்கள், இடறி விழுந்தார்கள். சத்துருக்கள், அவனுடைய சத்துருக்கள் எப்படி பலத்தவர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அவர்கள் பகைஞர், அவர்கள் பொல்லாதவர்கள், அவர்கள் என் மாம்சத்தை பட்சித்து போடும்படி நெருக்கி வருகிறார்கள். ஆனால் அவர்கள் நெருக்கி வருகிற சமயங்களில் அவர்களே என்ன செய்தார்கள், இடறி விழுந்தார்கள். அப்படி அநேக சம்பவங்கள் தாவீதின் வாழ்க்கையில் உண்டு. சவுல் துரத்தி கொண்டு வருகிறான். மலையின் இந்த புறம் சவுல், மலையின் அந்த புறம் தாவீதும் அவன் மனுஷரும் வரும்போது அவர்கள் நெருங்கி வருகையில் கர்த்தர் அவர்களுக்காக, அந்த தாவீதுக்காக ஆண்டவர் பெலிஸ்தியரை எழும பண்ணினார். ஓடி வந்து ஒருவன் சொல்லுகிறான், பெலிஸ்தியர் யுத்தத்துக்கு வருகிறார்கள் என்று சொன்ன உடனே வசனம் ரொம்ப அருமையாய் சொல்லுகிறது, சவுல் தாவீதை பின்தொடர்கிறதை விட்டு அவன் திரும்பி போனான். இன்றைக்கும் ஒருவேளை மனிதர்கள் நமக்கு சத்துருக்களாய் இன்றைக்கு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நமக்கு நேராய் வருகிற பயம் என்கிறதான சத்ரு, மன சோர்வு என்கிற சத்ரு, சோதனை என்கிற சத்ரு, மன அழுத்தம் என்கிற சத்ரு நம்மை விழுங்கி போடுமோ, நான் வெட்கப்பட்டு விடுவேனோ, அது என்னை மேற்கொண்டு விடுவேனோ என்று பல நேரங்களிலே சூழ்நிலைகள் நம்மை அதற்கு நேராய் நடத்தி கொண்டு போகலாம். நாம சொல்ல வேண்டும், ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். ஆண்டவர் நமக்கு அவர் மீது நம்பிக்கை வைக்கும் போது அவர் நமக்கு என்ன செய்கிறார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை ஆண்டவர் என்ன செய்கிறார், தருகிறார். அவர் தருகிற பலத்தினால நம்ம என்ன செய்யலாம் என்று சொல்ல, உம்மாலே நான் ஒரு எனக்குள் என்ன செய்வேன்? பாய்ந்து போவேன். என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். இன்னைக்கு எது உங்களை மேற்கொண்டு விடுமோ, இது என்னை ஆட்கொண்டு விடுமோ, தொடர்ந்து வருகிற தோல்வி என் வாழ்க்கையில என்னை மேற்கொண்டு விடுமோ, நான் வெட்கப்பட்டு விடுவேனோ என்று நாம் நினைத்து கொண்டிருந்தால் நமக்கு தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, ஆண்டவரே நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்ய. உம்மை யார் விசுவாசிக்கிறானோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறதே. நான் உம்மை நம்புகிறேன், என்னை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்லும்போது எல்லா சூழ்நிலைகளையும் விட கர்த்தர் நம்மை மேலே கொண்டு வந்து நம்மையே சாட்சியாய் நிறுத்துவார். தாவீதை மாதிரி சொல்லுவோம், நம்மளும் சொல்லுவோம், எனக்கு எதிராக எத்தனையோ வந்தது, நான் விழுங்கப்பட்டு விடுவேனோ என்று நினைத்தேன், ஆனால் ஆண்டவர் என்னை மேலே எழும்ப பண்ணி அந்த பிரச்சனை தான் இல்லாமல் போனது, அந்த மனசோர்வு தான் இல்லாமல் போனது, அந்த பயம்தான் என்னை விட்டு தூரமாய் போனது, கர்த்தர் என்னை வெட்கப்படுத்தவே இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு நாளை கர்த்தர் தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மையிலே ஆண்டவர் என்னை வெட்கப்பட விட மாட்டார்.